அக்கா, ஆ வா சரசு. உடம்புக்கு பரவாயில்லையாக்கா? ஆ பரவாயில்ல சரசு. என் மொவ இந்த தடுமப்படி மாத்திரைன்னு ஒன்று வாங்கி வச்சிருந்தா, அது ராத்திரி போட்டுக்கன்னு சத்தம் போட்டா. அந்த சரின்னு போட்டுட்டு படுத்தேன். காலையில அவ சொன்ன மாதிரி பரவாயில்ல, கேட்டுக்கிடுச்சு. அப்படியா, பரவாயில்லையே. நேற்றுக்கு இன்னைக்கு பரவாயில்லாம தான் பேசுறிய. நேற்று பேச்சே ஒருபடியா இருந்தது. ஆமா, மாத்திரை தடுமப்படி மாத்திரை போட்டதான் கப்புன்னு கேட்டுக்கிடுச்சு. அந்த டியூப்பு மாத்திரை கணங்க ஒன்று வாங்கிட்டு வந்தா. அப்புறம் குட்டியா பொடியாண்ட ஒரு மாத்திரையும் இருந்துச்சு. என்னத்தை இதை போட்டு எங்க சரியாக போகுதுன்னு நினைச்சேன். நல்லா சரியாயிட்டு உடனே கேட்டுக்கிட்டு ஒருக்கா போட்டதுக்கு. சரிக்க, என்ன ஓலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு அடக்கியல? ஆமா, உட்காரு சரசு. ஆமா, காலையில இருந்து ஒரு வேலையும் ஓடல. அதான் கொஞ்சம் ஓலையை நினைச்சு போட்டேன்னா ஐயா ஓலையாவது வாந்து போடலாம்ல, அதான் நினைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆமாக்க, காலையில சோறு கறி வேலையெல்லாம் முடிச்சுட்டேன் பத்துக்கிடுங்க. பீடியெல்லாம் நான் நனைய வச்சிருந்தேன். அதான் சரி அப்படியே பதமா இருந்தது. சரி அப்படியே உங்களை பார்த்துட்டு அதில் கொஞ்ச நேரம் பேசி பேசி என்னாலும் இலைய வெட்டிட்டு வருவோம்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு வந்தேன். அப்படி பெரிய பொண்ணு அப்புறம் போனுங்கன்னு எதாவது பண்ணுனாலாக்கா? ஆமா, காலையிலே பண்ணுனேன். ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடியோன்னா நான் வேணா எதுவும் செஞ்சு எடுத்துக்கிட்டு வரட்டுமான்னே. வேண்டாக்கா, உங்களுக்கு போட்டு என்னத்துக்கு சிரமம், நாங்க இங்க ஹோட்டல்ல வாங்கிக்கிட்டியோம், ஹோட்டல் சோறு சாப்பிட டேஸ்டா இருக்கும்க்கா அப்படின்ட்டா. அந்த சரி இது ஹோட்டல்ல சாப்பிட ஆசைப்பட்டுட்டு கிடக்கு, சரி என்ன நீ சாப்பிட்டு போட்டுன்னு வேற நான் என் பாட்டுக்கு சரி பார்த்து பத்திரமா இருங்கன்னு வச்சுட்டேன். உமால அங்கதான் கிடக்கால. நம்ம நேத்து பார்க்க போனதுக்கு பார்க்க விடாண்டேன்ட்டாவ. அந்த கிளம்புங்க கிளம்புங்கன்னது நம்மளும் வந்தாச்சு. என்ன சாயங்காலம் போய் பாப்போமாக்க? ஆமா, மணி இப்ப 10 போல ஆகுதுல்ல. மதியம் ஒருக்கா போன பண்ணி கேட்போம், வரலாமாடா இப்ப வந்தா பார்க்க விடுவாங்களா என்ன ஏதுன்னு. ஒன்னும் இல்ல வந்து பாருங்கன்னு சொன்னா போய் பார்ப்போம். இல்ல வீட்டுக்கு வந்துருவாங்கன்னா வந்தப்புறம் போய் வீட்டுல பார்ப்போம். இப்படி எலி மருந்து வேலை தின்னுட்டு அவ்வளோ ஒட்டுக்கா போய் படுத்துக்கிட்டு வேலை ஆஸ்பத்திரியில வேற டியூப்பை போட்டு தான் அவ்வளோத்தையும் வெளியே எடுப்பான். ஆமா, அப்படித்தானே எடுத்து இப்ப போட்டு வச்சிருக்கான். இருந்தாலும் பெரிய பொண்ணு கொஞ்சம் கவனமா இருக்காண்டாமா. என்ன பிள்ளை எவ்வளவுதான் சொல்லியது. ஏக்கா அவளும் தான் என்ன பண்ணுவா, அது கேட்ட நேருக்கு எல்லாம் செஞ்சு தானே கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் கடைசியா எலி மருந்துக்கு போட்டு வச்சிருந்ததை எடுத்து அதை சுட்டு தின்னுட்டு போவோன்ட்டு வரனா கனவா கண்டிருப்பா. இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது பக்கத்துல ஆள் இருக்காண்டாமாக்கும். அது அதால போட்டு போனா தெரியாம தானே இப்படித்தானே நடக்கும். அதுக்கு தான் சொல்லியே. சரி ஏதோ ஒன்னும் ஆவலல்லாக்க விடுங்க. சாந்தி மட்டும் வீட்டுக்கு வந்துட்டா போல இருக்கு. உமா மோவ நேத்து சாந்தி வீட்டுல தான் தூங்கினாலாம். நானும் போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அந்த பிள்ளை வராண்டேன்னுட்டு. சரி அப்ப அங்கேயே இருக்கட்டும், அந்த சின்ன பிள்ளைகள் கிடக்கிறதுனால விளையாடிட்டு அங்கேயே கிடப்பா, சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அங்கே விட்டுருக்கு. சாந்தியை காலையிலே நான் சாப்பாடு படலாம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய அனுப்பிக்கிடியே, நீங்க என் மாமியாரை மட்டும் பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டா போல இருக்கு. அதனால பெரிய பொண்ணு உமால தான் அங்கே கிடந்து பார்த்துக்கிட்டியாளுவ. இவ்வளோ ரெண்டு பேரும் அங்கே ஆஸ்பத்திரியில என்ன குத்து பண்ணியாளுவளோ தெரியலையே, யாருக்கு தெரியும்.
எங்க வந்து நிப்பாட்டி வச்சிருக்காளுவ பாத்தியலா? ஒரு டம்ளர் காப்பி தண்ணிக்கு ஆசைப்பட்டு உன் வீட்டு பக்கம் வந்தது குத்தமா காயத்ரி?
எனக்கு தான் பருப்பு வடை. ஒழுங்கு மரியாதை என்கிட்ட தந்துரு பெரிய பொண்ணு சொல்லிட்டேன். எனக்கு தான் பருப்பு வடை வேணும். ஆமா.
சரி சரி, இந்த உனக்கு உளுந்த வடை, எனக்கு பருப்பு வடை.
எனக்கு பருப்பு வடலாம் கொண்டா, நீ உளுந்த வடையை வச்சுக்கந்தா.
பாரு, அவ அடைக்க அடிச்சுக்கிட்டு தான் கிடக்காடுவோம்மா. செல்வனே, ஆபீஸ்க்கு லீவு சொல்லிட்டீங்களா? எங்க சேகர், 10 மணிக்கு மேல ஆபீஸ்க்கு வர்றேன்னு தான் சொல்லியிருக்கேன். பர்மிஷன் தான் கேட்டிருக்கேன். நீ லீவா அன்னைக்கு? இல்ல, டாக்டர் என்ன சொல்றாவன்னு வேற தெரியல. இருந்து பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலாமா இல்ல நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலாமா இல்ல என்ன சொல்றாவன்னு கேட்டுட்டு பொறுமையா போலான்னு பார்த்தேன். ஆஃப் டேக்கு மேல. அட பர்மிஷனை போட்டுட்டு வாப்பா, அதை இவ ரெண்டு பேர் இருக்காவல்ல பாத்துக்கிட்டு போவேன். சரி, இவ்விய ரெண்டு பேரும் நம்பியா? இவியலோட நம்பி விட்டுட்டு போனா விளங்குமா சொல்லுங்க? என் பொண்டாட்டிலாம் ஒரு டம்ளர் காப்பி கேட்டதுக்கு எலி மருந்த கலக்கி கொடுத்தவா. இவளை நம்பி ஆஸ்பத்திரியில விட்டுட்டு போனா விஷ ஊசி போட்டு கொன்னுருங்கன்னு சொல்லிட்டு போயிருவா.
அட இந்த யோசனை நமக்கு தோணாம போச்சே.
அது சரி, என் பொண்டாட்டி இதெல்லாம் செஞ்சாலும் செய்வா.
எங்க உங்க அம்மா எப்படியே நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கேன். குடலு குந்தாணி எல்லாத்தையும் உருவிட்டவன் நேற்று டியூப் போட்டு. அதனால நீங்க ஆஃபீஸ் போறதா இருந்தா போங்க. நர்ஸு இல்லை அப்பப்போ வந்து பார்த்துக்கிடுது, டாக்டர்லாம் வந்து பார்த்தாவன்னா நாங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிடியோம். போகும்போது காசை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. நாங்கள் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி திங்கணும், காப்பி டீ இடையில ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி தின்னுட்டு பத்திரமா தெம்பா இருந்து பார்த்துக்கிடணும்ல, நாங்கள் இருந்து பார்த்துக்கிடியோம்.
அப்பா மதியம் வந்துருவாங்க.
ஐயையோ, அதுக்குள்ள சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா? மாலையோட வந்துட போறாவ எல்லாரும்.
பெரிய ஒண்ணு, சும்மா இரு. அப்பாக்கு தான் சொன்னேன் அம்மாக்கு இப்படி ஆயிருக்குன்னு.
அவருங்க வந்தாருன்னா பையனை யாரு பாப்பா?
கூட்டிட்டு தான் வருவாரு.
Okay okay, cool cool, tension ஆகாதியும்.
ஏங்க நீங்க உங்க தங்கச்சிக்கெல்லாம் சொல்லலையா?
இல்ல, அவளுக்கு வேலை பிஸியா இருக்கலாம், வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
பாத்தியலா உங்க அம்மா நம்மகிட்ட இருந்து எப்படி எல்லாம் கறந்து கறந்து கொண்டு கொடுத்துச்சு. இவ வேற முடியாம ஹாஸ்பிட்டல்ல கிடக்கும் போது எட்டியாவது பாத்துச்சா?
நீ வாயை மூடு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். வாங்க செல்வண்ணா, இதுல நின்னா டென்ஷன் தான் ஆகும். நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கிளம்பி வேலையை பார்ப்போம். ஆ வா சேகரு.
பாத்தியா பெரிய பொண்ணு, உண்மையை பேசுனதான் எப்படி ஓடியாரு என் வீட்டுக்காரன்னு.
அதெல்லாம் அப்படிதான் இருப்பாவ, கண்டுக்காத. நம்ம ஜாலியாக இருப்போம். நல்லா வாங்கி வாங்கி தின்னுட்டு, அப்படியே ஹாஸ்பிட்டலில் ரவுண்ட் அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக விசாரிச்சுக்கிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். என்ன இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த நர்ஸக்காலில் கோட்டுக்கிட்டு ஏதோ கலத்தி போடும். அந்த கோட்டை எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு நம்மளும் போயிட்டு வருவோம். என்ன டாக்டர் மாதிரி செதஸ்கோப்பெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு ரவுண்டு நம்மளும் எல்லாருக்கும் செக்கப்புக்கு போயிட்டு வருவோம். என்ன?
ஆ சரி, எனக்கு தான் செதஸ்கோப்பு, உனக்கு வேணா கோட்டை மட்டும் வச்சுக்கோ. நான் டாக்டரு, நீ நர்ஸு என்ன?
ஆஹா, நான் டாக்டரு நீ நர்ஸு. ஏன்னா நான் 10ஆப்பு ஃபெயிலு, நீ 8ஆப்பு பாஸு. அதனால நான் டாக்டரு நீ நர்ஸு.
சரி விடு, என்னை விட நீ கூட கொஞ்சம் படிச்சிருக்கிறதுனால உன்னைய நான் விடுறேன். சரி, நீ டாக்டர், நான் நர்ஸு.
ஆனால் எனக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுத தெரியாதே.
அட எந்த டாக்டர் எழுதுறது புரியுது, நீயும் முட்டை முட்டையா கிளிக்கி போடு, அதான் மருந்து. 4 பேஷண்ட்டுக்கு மருந்து எழுதி கொடுத்துட்டு நம்ம வருவோம். வேற நமக்கு இங்க நேரம் போக வேண்டாமா?
ஆமாம் பத்தியா, அந்த அளவு டாக்டர் சைனெல்லாம் நான் சூப்பராக போடுவேன். அந்த மாதிரி கிளுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு சூப்பராக வரும். நான் அது மாதிரி கிளிக்கு போட்டுறேன்.
ஆ அப்படி கொண்டு போய் மெடிக்கல்ல கொடுத்தாலும் அவனும் ஏதாவது ஒரு மருந்து தூக்கி கொடுப்பான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ உன் பாட்டுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுது.
ஆ ஆட்டு ஆட்டு.
இனிமே இவ்வளோ வீட்டில் பச்சை தண்ணி குடிக்கப்படாதம்மா. உன் மருமவ வீட்டிலே இருந்துக்கிட்டா பார்த்துக்க. இவ்வளோ இல்லாத இங்கே கிடக்காளுவ. உன் மருமவ எட்டி கூட பார்க்கல. அவன் மோவன் கிடக்காமலா, அவனை பள்ளியிடத்து அனுப்பணும். உமா உன் பேத்திய பள்ளியிடத்து அனுப்பணும்னு அவன் வரல. இல்லாட்டினா அவன் வந்து கிடந்திருப்பா. இதுக்கு தான் சோறு கறி எல்லாம் நானே ஆக்கி தின்னுட்டு கிடக்குது. இவ்வளோ நம்பி சோறு கறி கூட செய்ய சொல்லாத காரணமே இதான். நமக்கு அப்படி சொல்லுங்க. அதுக்கு தான் நான் அடுப்புலேயே சோத்தை போட்டுக்கிட்டு பொங்கிக்கிட்டு எனக்கு வாட்டமான எல்லாம் செஞ்சுக்கிடுவேன். இவளை எதுவே பார்க்க மாட்டேன். இப்போ ஒரு 4 நாளாக தானே ஒழுங்கா செய்யான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே இப்படி பண்ணிவிட்டாள்வல்ல. என் மருமவளும் கூட்டுக்களவாணி தானே எதுவும் பண்ணியிருப்பாளோன்னு தோணுது. இருந்தாலும் இருக்கும். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து விடுவேன். என் மோகனுக்காண்டி தான் பார்க்கேன். குடும்பம் சந்திச்சிருச்சு போகுமேன்னு. நேத்தெல்லாம் நம்ம திரும்பி வருவோன்னு நான் எதிரே பார்க்கலக்க. நானும் தாங்க மருமகளுக்கு எதிரான மாமியார் சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு அதில் ஒன்று நம்மளும் உறுப்பினராக சேர்ந்து அவ்வளோரையும் சேர்த்து வச்சு நம்ம போராட்டம் கிராட்டம் ஏதோ பண்ணணும்க்கு அப்படி சொல்லு புஷ்பம்.
எத்தே வடை கிட ஏதோ வேணுமா?
வேண்டாம்மா வேண்டாம் வேண்டாம்மா ராசாத்தி, வேண்டவே வேண்டாம். உங்களை சங்காத்தமே எங்களுக்கு வேண்டாம். உன் கையால் நேற்று பச்சி வாங்கி தின்னதுக்கு தான் இந்த நிலமையில நடக்கும். இப்போ வடையை வாங்கி தின்னுட்டு போய் சேரி எதுக்கா?
இந்த வடை கடையில் வாங்கினது தான், நான் செஞ்சதில்லை. தைரியமாக சாப்பிடலாம் தாங்க.
ஏம்மா வேண்டாம் தாயே, நீங்கள் விலையே தின்னுங்க.
இன்னுமே என் மாமியாரெல்லாம் மிரண்டு போய் தான் கிடக்கும். என் கையால பச்சை தண்ணி வாங்கி கொடுக்கணும்னாலும். ஆமா, என் மோனெல்லாம் எங்க?
டாக்டரை பார்த்து பேச போயிருக்காவ, விஷ ஊசி போடலாமா என்னன்னு கேட்கக்கு.
எது?
இல்லை இல்லை, டாக்டரை பார்த்து எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்கன்னு கேட்க போயிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதான பார்த்தேன், பயந்துட்டேன். கிழடுவே எல்லாம் உயிர் பயத்துல கிடக்குவே.
வேற நம்மளை படுத்திய பாட்டுக்கு இதுவரை நம்ம படுத்தாண்டாமா?
அது சரி. உங்களுக்கும் தோட்டக்காட்டு காய்கள்லாம் கிடக்கும்னு தெரியும். இருந்தாலும் நேற்று எங்கள் வீட்டில் நிறைய கொண்டு வந்து போட்டிருந்தானுவே, அதான் ஒரு ரெண்டு எடுத்துட்டு வருவோமான்னு எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க, ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கிடுங்க, கறிக்கு ஆகும்ல. ஆமா தாங்கக்கு, உங்க வீட்டு காய் அது ஒரு டேஸ்ட். ஆமா அது என்னமோ சரிதான். ஒரு சில காய் டேஸ்டே இருக்காது, ஒரு மாதிரி சக்க கணங்கா இருக்கும். ஒரு சிலது நல்ல அழகா இருக்கும். சரி அதை விட்டு லட்சுமி, நான் சீட்டு பணம் எடுக்கலான்னு இருக்கேன். இந்த மாசம் எனக்கு ஒரு தேவை இருக்கு பத்துக்க. நீங்கள் போய் யாரும் எடுக்க போறீங்களா? இல்லக்கா, எடுக்க மாதிரி ஒன்றும் இல்ல. சரி சரசு நீ? இல்லக்கா, எனக்கு இப்ப எதுவும் தேவை இல்லை பத்துக்கிடுங்க. அப்படியா? அப்ப எனக்கு ஒரு செலவு இருக்கு பத்துக்க. அப்ப நான் அந்த சீட்டு பைசா எடுத்துக்கிடட்டுமா இந்த மாசம்? யார யாரும் கேப்பாவள என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் கீதாட்ட சொல்லி வச்சிருந்தேன். அவைய கேட்டாவனா வேற யாரும் கேட்டாவனா எனக்கு ஒன்றும் பண்ண முடியாதுக்கா, நீங்க கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னா. அதான் சரி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என்னக்கா அவசரம் இப்போ? எங்க அண்ணன் மோனுக்கு கல்யாணம் வச்சிருக்கானா, அதான் அதுக்கு நகை எடுக்கணும்ல, அதுக்கு தான் 3 லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருந்துல, அதான் அந்த சீட்டை எடுத்து ஒரு நகையை வாங்கலான்னு பார்த்தேன்.
கூட முன்ன பின்ன போட்டு எடுத்து செய்ய வாங்க வேண்டியதுதான். இக்க சின்ன பொண்ணு கட்டணும்னு சொன்னியல, அந்த பையனுக்கா கல்யாணம்? ஆமா. அப்ப உங்க அண்ணன் பையனுக்கு கட்டணும்னு சொன்னது என்னாச்சு? எங்க மைனி வெளியில ஒரு சம்மந்தம் வந்துச்சு, நல்ல இடம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதனால நானும் சரின்னு சொல்லிட்டேன். வேற நம்மட்டு பிள்ளையும் சின்ன பிள்ளை, வேற சொத்து வெளியே போகப்படாதுன்னு கட்டி கொடுத்தாலும் அதுவும் சங்கடம்னு சொல்லி என் மொயின் சத்தம் போட்டான். படிக்க பிள்ளை படிக்கட்டும், என்னத்துக்கு இப்படி பேசிட்டு அடக்கமான்னு. அதனால சரின்னு நானும் எங்க அண்ணன்ட்ட வேண்டான்னு சொல்லிட்டேன். இன்னும் 3 மாசத்துல கல்யாணமா? அதான் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி நகை விலை எங்க போகுமோ தெரியாது. அதான் முன்னாடியே சீட்டு பைசாவை எடுத்து நகை குறைவா இருக்கும்போதே நம்ம வாங்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு தான் எடுக்கலான்னு பாக்கேன். ஒரு 5 பவுனுக்குக்கான பிரைஸ்லெட் எடுக்கணும். அப்படி போடு. ஆமா, வேற அவிய உங்களுக்கு செஞ்சிருக்காவல்ல, வேற நீங்களும் திருப்பி செய்யணும்ல என்ன? ஆமா, 5 பவுனு இப்போதைக்கு விலைக்கு பாரு. 5 பவுனுக்குன்னா எவ்வளவு ஆகும்னு 6 லட்சம்லாம் எடுத்து வைக்க வேண்டியிருக்கும். 6-7 லட்சம் வந்துடாதுக்கு 6 வந்துடும் நினைக்கேன். செய்கூலி சேதாரம் GSTன்னு அவ்வளவும் பிடிச்சு வந்துடும். நான் என் மூணுக்கு 10 10 பவுனு போட்டுடலான்னு பார்த்தேன். இனிமே ஆளுக்கு 5 5 பவுனா போட்டு தள்ளி விட்டுற வேண்டியதுதான். நம்மளால இனிமே வாங்க முடியாது. கனவுலையும் நகையை பத்தி நினைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அது சரிதான்க்கு. என் மொபைலுக்கெல்லாம் படிப்பை மட்டும் கொடுத்துடணும். அதுக்கப்புறமா வர்ற மாப்பிள்ளை எவன் என் பிள்ளைய மட்டும் கட்டிக்கிறேன்னு சொல்லியானா அவனுக்கு கட்டியை கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். வேற அவியலுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா சீரு செய்யணும், செவத்தை செய்யணும், அப்புறமா வளகாப்பும் பாவ அதுக்கு செய்யணும், பிள்ளை பிறந்தனா பிள்ளைக்கு போடணும். எவ்வளவு பார்க்கது. கட்டி கொடுத்ததும் போதாதுன்னு கட்டினதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றா பாடு பார்க்கணுமே. அதெல்லாம் பார்க்கறதுக்குள்ள ஒரு பாடு செலவு வந்து போவோம். நீ ஒரு பிள்ளைய வச்சுக்கிறதுக்கே இப்படி சொன்னா நான் 2 பேரும் வச்சிருக்கேன், நான் என்னத்தை செய்ய? கஷ்டம்தான். மரத்தை வச்சவன் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊத்துவான். எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே? அப்படிதான் சொல்லி மனசை தேத்திக்க வேண்டியிருக்கு. ஆமா, உங்க மைனிய வேற நீ பாத்தியா இல்லையா, பேசுனியா இல்லையா? அந்த உங்க மைனிய மாதிரி ஒரு பொம்பளைய ஆஸ்பத்திரியில பார்த்தேன். வேற இங்க அவெல்லாம் அமுளி தும்ளியா நடந்துட்டு இருந்தா உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டே பாத்துக்க லட்சுமி. ஆஸ்பத்திரிலையா? ஆமா, உங்க மைனி மாதிரி தான் தெரிஞ்சு. ரமணியா அவ என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு வர போறா? அவ நல்ல குத்துக்கல்லு கணங்கா தான் இருப்பா, அவளுக்கு ஒரு கேடும் வராது. ஐயா, அந்த பொம்பளையே சொல்லல, இங்க ஊர்ல ஒரு பொம்பளை இருந்துச்சுல்ல, அந்த பொம்பளைய அங்க பார்த்தேன் பத்துக்க. ஐயா, அது மருமவளை காணும்னு சொல்லிக்கிட்டு முவையெல்லாம் அங்கெல்லாம் கிடந்தாவே. நானும் ஒரு 4 தடவை போட்டு பார்த்தேன். அப்புறம் வீட்டுல எடுக்கலைன்னா நானும் அப்புறம் போடுறதில்ல. நம்மளோட ஏதாவது சொன்னாதானே நமக்கு தெரியும். நம்மகிட்ட ஒன்றும் சொல்லது கிடையாது. வீடு அங்கே அந்த ஆளை தான் கிடக்கு. அதனால நானும் ஒன்றும் கேட்டுக்கிறது கிடையாது. எங்கள் வீட்டுக்கார்ட்ட 2-3 தடவை கேட்டேன். அவள் ஃபோன் பண்ணலைன்னா விடு, என்னமோ பண்ணிட்டு போறாவ, நம்மகிட்ட சொன்னா பாப்பா, இல்லாட்டினா விட்டு தள்ளுன்னாரு. அந்தால நானும் கண்டுக்கிடல. ஆஸ்பத்திரியிலே பார்த்தேன் அந்த பொம்பளை ஏதோ உடம்பு கிடப்பு சரியில்லையே என்னமோ தெரியல. அதனால நல்லா கொஞ்சம் சோர்வாக தான் தெரிஞ்சு. ஐயா அப்படியா இருந்தாலும் இருக்கும், உடம்பு சோம் இல்லாமல் ஏதாவது ஆயிருந்தாலும் ஆயிருக்கும். மருமூளை காணுன்ற ஏக்கத்தில் மூணுக்கு பொண்ணு தேடி ஒரு பாடு அலைஞ்சுது. அதுக்கப்புறம் இப்படி தெரியுது. அந்த பிள்ளைலாம் நல்ல பிள்ளை தான், அமைதியான டைப்பா தான் தெரிஞ்சிச்சு. இவன் என்ன கொடுமை பண்ணானோ, சிட்டு சிட்டுன்னு தான் அன்னைக்கே நின்னான். ஒருவேளை ஒழுங்கா பேசாம இல்லாம தான் இப்படி ஆயிருக்குமா இருக்கும். அந்த பிள்ளை கோச்சிக்கிட்டு எங்கன்னா போயிருக்குமா இருக்கும் பழையபடி வேலைக்கே சென்னைக்கு. அது தெரியாம தான் வீட்டில் தேடிக்கிட்டு திரிவாவலா இருக்கும். நீ சொல்லிய மாதிரியே இருக்கும் சரசு, நமக்கு ஒன்றும் தெரியல. காதுக்கு என்ன வருதோ நம்ம அப்படியான்னு கேட்டுக்கிட்ட போறோம், அவ்வளோதான். சரி லட்சுமி, இன்னைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? வேற பெரிய பொண்ணு மாமியார் அங்கே ஆஸ்பத்திரியில் கிடக்கு, வேற போய் பார்க்கலன்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு நான் எங்கள் வீட்டுக்காரர் போய் பார்த்துட்டு வான்னாரு. அவர் இந்த எலெக்ஷன் வேலையை கொஞ்சம் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரா, அதனால என்னால் பார்க்க போக முடியல, நீ போய் பார்த்துட்டு வந்துரு. நேற்று பார்க்க முடியலன்னு என்ன இன்னைக்கு ஒருக்கா போன்னு சொன்னாரு. போயிட்டு வந்துருவோமாடே மதியம். பெரிய பொண்ணு எதா இருந்தாலும் போன் அடிக்கன்னு சொன்னாங்க. நான் ஃபோன் பண்ணி காலையிலே பேசிட்டு தான் அப்புறம் நான் இருக்கேன். அப்படியே அவட்ட போய் இன்னொருக்கா போனை பண்ணி கேளாம், வரணுமா இல்லை வேண்டாமான்னு. சோறு கறி எல்லாம் கூட அதை வச்சு கொண்டு வந்துருவோம் பத்துக்க. கூட ஒரு ஆள் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் மட்டும் போனேன்னா அந்த 7:30 முக்கி இருக்க இடத்துல போனேன்னா எனக்கு எரிச்சலாக வரும். சரிக்கா இருங்க, அப்புறம் நான் போன் அடிச்சு கேட்க வாகிட்ட. நான் கேளு சரசு கொஞ்சம். உமால அங்கே தானே கிடக்கா, என்ன ஏதுன்னு சொல்லுவாளுவே. இருங்க கேட்போம். இன்னைக்கு தான் அங்கே தான் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா வேணா நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம். இந்த ரிங்கு போகுது.
சரி அப்ப நான் காசை கட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரி சேகரு. சரி அப்புறம் காசை கட்டிட்டு எனக்கு எவ்வளோ வந்துச்சு என்னன்னு சொல்லு, நான் உனக்கு ஜிபே பண்ணிடுறேன். அட பரவாயில்ல, இதுல என்னென்ன இருக்கு? என் பொண்டாட்டி பண்ண வேலைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுவும் சரிதான். அப்போ போய் கட்டு. என் பொண்டாட்டியெல்லாம் இங்கே ஆஸ்பத்திரியில ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நல்ல வேளை டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணலான்ட்டாரு. இங்கே இருந்தான்னு வை, இன்னைக்கு ஏதாவது பேஷண்ட் கிட்ட இருந்து பழத்தை பிடிக்குதுன்னா, பண்ணை பிடிக்குதுன்னா, பிரெட்டை பிடிக்குதுன்னான்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடும். அதனால அவ்வளோ முத அடிச்சு வரட்டணும். அதனால சீக்கிரம் காசை கட்டிட்டு வா, டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு கிளம்புற வழியை பார்ப்போம். அதுவும் சரிதான். என் வீட்டம்மாவும் அதே கேஸு தான். வீட்டில் சோறு கறி ஒன்றும் செய்யாண்டா, இங்கே ஆஸ்பத்திரியில் கிடந்துக்கிட்டு ஹோட்டலில் வாங்கி தின்னுட்டு நடக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாவ. அது முதல் அதனால சீக்கிரம் பில்லை கட்டிட்டு வா, டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டில் கொண்டு போட்டு வேலையை பார்க்க கிளம்புவோம். ம் சரி சரி. இந்த பெரிய பொண்ணு ஒரு பஜ்ஜியும் டீயும் போட்டு கொடுனதுக்கு இப்படி கலவரத்தை ஏற்படுத்தி கடைசியில் எண்ணெயை கை காசு போட்டு அவ்வளோ இருக்கும் செலவு பண்ண வச்சுட்டாளே. இதெல்லாம் நமக்கு தேவையா? இதுக்கு தான் எங்கள் அம்மையை அவ்வளோ வேலை வாங்காதம்மா, நீயே ஏதோ உன்னால முடிஞ்சதை செஞ்சு வையி, நான் புளித்தண்ணியை துவையிலையும் படைஞ்சு வச்சா கூட திங்கேன், அவளை எதுவும் வேலை வாங்காத வேலை வாங்காதன்னு தலப்பாட அடிச்சுக்கிறேன். கேட்கால எங்க அம்மா சொன்னேன்னா உன் பொண்டாட்டி வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கியோலன்னு அவன் நம்மளை சத்தம் முடியா. அவ இப்படிதான் ஏதாவது 7:30 கூட்டுவான்னு சொன்னா கேட்காண்டாங்க. இப்ப யாயினும் அறிவு வந்துச்சா இல்லையான்னு தெரியல எங்க அம்மைக்கு.
சுற்றி பார்த்தாலும் உன்னை சுற்றி பார்க்கிறேனே அன்பே.
என் அன்பே.
ஆமாங்க, என்ன நடக்குங்க? ஒன்னும் நடக்கலையே. ஒண்ணும் நடக்கலையா? இன்னைக்கு ஹக் டேவா ஹிஸ் டேவா என்னமோ சொன்னால கமலி. என்ன டே?
ம், உங்க மூஞ்சி.
நீங்க உள்ள பிஸியா இருப்பீங்க, கதவை தட்டிட்டு போவோம்னு கமலி சொன்னா நான் தான் சொல்லாம கொள்ளாம டபக்குன்னு உள்ள வந்துட்டேன். அதான் கேட்டேன் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு. அதான் தங்கச்சி சொல்லி இருக்குல்ல, கதவை தட்டிட்டு உள்ள வர வேண்டியதானடா, உனக்கு மேனஸ் இல்லையா? அது எங்க இங்க இருக்கு?
ஷாலினி இப்போ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன்.
சரி சரி, நீ ஸ்ட்ரெயின் பண்ணாத. டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால அம்மா அப்பாவெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டோம். நாங்க மட்டும் கொஞ்சம் பொறுமையா போலான்னு இருக்கோம். டேய் மச்சான், எனக்கு தெரியாம ஏதாவது என் தங்கச்சிக்கு சர்ப்ரைஸ் ஏதாவது ரெடி பண்ணிருக்கியா என்ன?
ம், இருக்க இருக்க விமல், நீ தான் இப்போ அன்ரொமான்டிக் பர்சன் ஆயிட்ட. அண்ணெல்லாம் ரொமான்டிக் பர்சனாக மாறிட்டாங்க. அதனால சாலினிக்கு இன்னைக்கு ஏதாவது ஹக் டேக்கு சர்ப்ரைஸாக ஏதாவது ரெடி பண்ணியிருப்பாங்களா இருக்கும். அதான் அங்கே கூட்டிட்டு போகலான்னு நினச்சிட்டு உங்க அம்மா அப்பா எல்லாம் அனுப்பி விட்டுட்டாங்க.
அட நீ வேற சும்மா இருமா.
ஆமா, அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிட்டாலும் நீ வேற சும்மா இரு கமலி.
அட சும்மா ரெஸ்டாரண்ட் வரைக்கும் சும்மா போயிட்டு பேசிட்டு அங்க உட்கார்ந்து பேசிட்டு அப்புறம் கிளம்பலாம் வீட்டுக்குன்னு நினைச்சோம். வேற ஒன்றும் பிளான் இல்ல. நீங்களும் வேணா வாங்க. வேண்டாப்பா, நீங்க ஒரு கப்புலா போறீங்க. இந்த நேரத்துல நாங்க வந்தோம்னா அப்புறம் சாலினி வருத்தப்படுவா. என் புருஷனை என்கிட்ட கொஞ்ச நேரம் தனியா விடுங்க, நீங்களே போய் வந்திருக்கீங்கன்னு.
ம், இப்பயாவது உங்களுக்கு தெரிஞ்சுதானே தானே? போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையெல்லாம் வரட்டுறா. அப்படிதான் தரத்துவோம். வீட்டுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு வந்துடாது என்ன? அடப்பாவி, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? ஆமா, நாங்க ரொம்ப பிஸி.